அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyava aanmegam YouTube channel. மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி பதினெட்டாம் நாள் ஆடிப்பெருக்கு. இந்த நாளில் குளியல் முறை. இந்த ஆடி பதினெட்டு அப்படிங்கிறது தங்கம் வாங்குறதுக்கு, புது முயற்சிகளை தொடங்குறதுக்கு, தாலி கயிறு மாத்துறதுக்கு, இது மாதிரி நிறைய விஷயங்களுக்கு ஒரு அற்புதமான நாளாக இருக்கு. ஆனால் இந்த நாள் முழுவதுமாகவே தண்ணீருக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு நாள். இந்த நாளில் நாம் தண்ணீரை வைத்து தான் நிறைய பூஜை புனஸ்காரங்கள் செய்யணும். அப்போ மற்ற விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படின்னா முதல் விஷயம் அப்படின்னா தண்ணீருக்கு தாங்க. அதன் பிறகுதான் மற்ற விஷயங்கள் எல்லாமே. இந்த தண்ணீரை கொண்டு நாம் செய்யக்கூடிய இரண்டு முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று குளிக்கிறது, இன்னொன்று தண்ணீரை குடிப்பது. இந்த இரண்டு விஷயத்துல முதல் விஷயம் தண்ணீரை கொண்டு குளிக்கும் ஒரு தாந்திரிக குளியலை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், ஆடி பெருக்கென்று ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம் உடலை சுத்தம் செய்ய ஒவ்வொருவரும் செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான் குளியல். குளியல் அப்படிங்கிறது உடலை சுத்தம் செய்வதற்கு மட்டுமல்ல, உடல்ல நல்ல மாற்றங்களை, அதாவது நல்ல நேர்மறை ஆற்றல்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கு. இந்த ஆடி பதினெட்டு அன்று பார்த்தீங்கன்னா காவிரிக்கு நன்றி சொல்லி காவிரி நீர்ல குளிக்கிறது ஒரு முக்கியமான விஷயமா கருதப்படுது. இல்லை அப்படின்னா கடல்ல, ஆறுல, ஏரியில, குளத்துல இந்த இடங்கள்ல போய் குளிக்கிறது தான் முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமாக கருதப்படுது. எல்லாராலையுமே அது முடியுமா அப்படின்னா சாத்தியம் இல்லை. ஏன்னா நிறைய பேருக்கு எல்லார் வீட்டுக்கிட்டையுமே கடல் இருக்காது, எல்லார் வீட்டுக்கிட்டையுமே ஆறு இருக்காது. அந்த காலத்துலலாம் வீட்டுக்கு வீடு கண்டிப்பாக கிணறு இருக்கும். எதுவுமே முடியலனா கூட கிணத்து தண்ணியில் குளிப்பாங்க. சில பரிகார பூஜைகள் செய்யக்கூடிய நாட்களில் கிணத்து தண்ணியில் குளிப்பாங்க. ஆனால் யார் வீட்லேயும் இப்போ கிணறு கூட கிடையாது. இப்போ அது இல்லை, அதுக்கு பதிலாக நாங்கள் எப்படிங்க இந்த தாந்திரிக குளியலை நாங்கள் மேற்கொள்வது அப்படிங்கிற டவுட் நிறைய பேருக்கு இருக்கும். தாந்திரிக குளியல் முறை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் தாந்திரிக குளியலை மேற்கொள்ளும் போது கிழக்கு நோக்கி தான் முதல்ல குளிக்கணும். தாந்திரிக குளியலுக்கு ரொம்ப முக்கியம் கிழக்கு நோக்கி குளிக்கிறது தான். அதை மாதிரி குளிக்கும் போது முதல்ல வந்து தலையில தான் தண்ணீரை ஊற்றணும். தலையில தண்ணீரை ஊற்றும் போது தான் உடம்பு ஃபுல்லாகவே இருக்கக்கூடிய உஷ்ணம் குறையும். அடுத்தது பார்த்தீங்கன்னா குளிக்கும்போது வாயில தண்ணீர் வச்சுக்கிட்டு குளிக்கணும். குளிக்கும்போது எக்காரணம் கொண்டும் பேசவே கூடாது. ஒரு சிலர் பேசுறது, நான் பாத்ரூம் சிங்கருங்க அப்படின்னு பாடுறது, அதெல்லாம் கூடவே கூடாது. குளிக்கும்போது வாய் நிறைய தண்ணீரை வைத்துக்கொண்டு குளித்து முடித்து விட்டு வாயில் இருக்கக்கூடிய தண்ணீரை கொப்பளித்து துப்பிவிட்டு அதன் பிறகுதான் வெளியில வரணும். அப்படி வெளியில வரும்போதுமே பார்த்தீங்கன்னா முதுகு தான் முதல்ல துடைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆரோக்கிய ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி, முதுகைத்தான் முதல்ல துடைக்கணும். இது மாதிரி குளியல்ல நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதை பற்றிலாம் நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். இந்த நாளில் நாம் குளிக்க வேண்டிய தாந்திரிக குளியல் முறைக்கு தேவையான பொருளில் முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. ஒரு தண்ணீரை புனித நீராக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி கல்லுப்புக்கு இருக்கு. சிறிதளவு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. அடுத்தது அருகம்புல். இந்த அருகம்புல்லோட சக்தியை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா விநாயகருடைய கோபத்தையே தணிச்ச ஒரு புல்லு தான் அருகம்புல். அப்படி இருக்கும்போது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அத்தனை கெட்ட சக்தியும் நீக்கக்கூடிய சக்தி அதுக்கு நிச்சயமாக இருக்கும். சிறிதளவு அருகம்புல்லையும் சிறிதளவு கல்லுப்பையும் கையில் எடுத்து மனதார் விநாயக பெருமானையும் குலதெய்வத்தையும் வேண்டிவிட்டு குளிக்கும் நீரில் போட்டு குளித்தால் கண்டிப்பா உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் சக்தி நீங்கும். காவிரி கங்கையில் குளித்த பலன் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். இந்த ஆடிப்பெருக்கு நாளில் நான் சொன்ன இந்த குளியல் முறையை பின்பற்றுங்க. நீங்கள் குளிக்கும் நீரில் இந்த ரெண்டு பொருளை சேர்த்துக்கோங்க. நான் ஷவரில் குளிக்கிறேங்கிறவங்க ஒரு சொம்பில் ரெண்டு பொருளையும் போட்டு அந்த தண்ணீரை முதல்ல தலையில் ஊற்றிட்டு அதன் பிறகு நீங்கள் எப்பவும் போல் ஷவரில் குளிச்சுக்கோங்க. இன்றைய நாளில் செய்ய வேண்டிய மற்ற பரிகாரங்கள் பற்றி தொடர்ந்து நம்ம சேனலில் பதிவு செய்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, mahaperiyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.